Sha-na-na-na-na, oh oh oh. Sweet as a harmony. Sha-na-na-na-na, oh oh oh. No one knows she's a mystery. Sha-na-na-na-na, oh oh oh. Fills your heart with ecstasy. Whoa, whoa, yeah, yeah.
இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்க டிசைன் சூப்பர்பா கிரியேட் பண்ண ஒரு டிசைன்ஸ், உங்க எல்லாருக்கும் பிடிச்ச அந்த ஷெல் கலரோட. And this is a pure tussar saree and what a wear. And அந்த saree அந்த ஷெல் டிசைனோட இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க, என்ன மாதிரி இருக்கு பாருங்க. ரொம்ப ராயல் லுக், எலிகண்டா இருக்கும். அண்ட் எவ்வளவு லக்ஸரினாலும் நீங்க இந்த சாரியில காமிக்க முடியும். And pure tussar silk and beautiful கலர்ஸ்ல வந்திருக்கு. த்ரீ டைப்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஒன்னு இந்த ஷெல்ஸ் வச்சு, இன்னொன்னு ஆர்கன்சால ஃப்ளவர்ஸ் வந்து நாங்க கிரியேட் பண்ணோம். embroidery போட்டு கஸ்டம் embroidery கிரியேட் பண்ணி அதுல லேயர்ஸ் நல்லா ஃபியூஸ் பண்ணி எடுத்து அதுல ஃப்ளவர்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அண்ட் பியூர் ஹேண்ட் எம்ப்ராய்டரியும் இருக்கு, மிஷின் எம்ப்ராய்டரியோட ஷெல் காம்பினேஷன்லயும் இருக்கு. ஸோ நிறைய ஹைபிரிட்ஸ் பண்ணிருக்கோம், நிறைய கலர்ஸும் பண்ணிருக்கோம். இந்த கலர் பாத்தீங்க, இப்போ போயிட்டு இருக்க கலர் வந்து lovely lovely red colour. And அந்த லைன்ஸ், அந்த செல்ஃபா லைன்ஸ் போது பாருங்க. நான் வியர் பண்ணிருக்க சாரிலையும் செல்ஃப் லைன்ஸ் தான். ஸோ அவ்வளோ அழகா அதுக்கு ஜஸ்ட் மேட்சிங் வந்து அந்த மாதிரி பேர்ல் செட்ல ஒரிஜினல் பேர்ல்ஸ் போட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் இதுல நான் சொன்ன மாதிரி ஆர்கன்சா ரிப்பன், சாரி இதுல நான் சொன்ன மாதிரி ஆர்கன்சால ஃப்ளவர்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் லேயர்ஸ், த்ரீ லேயர்ஸ் வேற வேற சைஸ்ல வந்து ஃப்ளவர்ஸ் ரெடி பண்ணி அதை embroidery அவுட்லைன் கொடுத்து அதை ஃபியூஸ் பண்ணி எடுத்து நிறைய வேலை. பட் எனக்கு வந்து அந்த ஆர்டிசன்ஸ்க்கு ஒர்க் நிறைய நம்ம அலாட் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதுவும் இல்லாம நியூ கிரியேஷன்ஸ் இருக்கணும், யூனிக்கா இருக்கணும், அதுல நம்ம இன்னோவேஷன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கனவு. அந்த கனவோட இந்த களத்துல இறங்கி இருக்கோம். எனக்கு உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு, அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. அண்ட் இந்த கலர் பாருங்க. ஸோ ருஷியன் எப்படி இருக்கும் இந்த ப்ளூ நீங்க கட்டினீங்கன்னான்னு தெரியல. அந்த ராயல் கலர்ஸ்னு சிலது இருக்கு, red, wine colour and dark green, this blue, இதெல்லாம் வந்து அந்த ராயல் ஃபீல்ல கொடுக்கும். நீங்க வந்து எவ்வளோ ராயல் ரிச் ஃபங்க்ஷன்ஸ்னாலும் இந்த சாரியோட இப்ப நான் போட்டிருக்க மாதிரி ஒரு அவுட்ஃபிட்டோட கண்டிப்பா அட்டென்ட் பண்ண முடியும். அண்ட் நீங்க வந்து you will stand separately there. அவ்வளோ ஒரு அழகான ஃபீலும் அண்ட் வாவ் அப்படின்னு எல்லாரும் உங்களை திரும்பி பாக்குற மாதிரி ஒரு லுக்கும் கண்டிப்பா இந்த சாரீஸும் இந்த பிளவுஸும் கொடுக்கும். அந்த டஸ்ஸரோட நேச்சர் தெரியுது பாருங்க, அதோட shine, light weight, you Khan believe. Saree வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வந்தா பெருசு இந்த வெயிட், அந்த மாதிரி ஒரு லவ்லி சாரி, ஹைலி வந்து கிளாசிக் சாரி. அண்ட் டிசைன்ஸ் பாருங்க, ஷெல் எப்படி இருக்கு. இது ரேர் ஷெல்ஸ். ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணும்போது இந்த ஷெல்ஸ் வந்து வந்தது. அதுக்கப்புறமா ஒரு முறை இம்போர்ட் பண்ண. Actually this is available only in China. அங்கேருந்து நம்ம மும்பைக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடெல்லாம் சுத்துறது. But it's a very rare piece to get. அந்த பீஸ்ல ஒர்க் பண்ண blouse உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அண்ட் ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து சப்போர்ட் வேணும்னா எடுத்துக்கலாம். You can straightly buy all these sarees and blouses with designer blouses, that too in very highly affordable price from w w W dot Roli Fashions dot com. Sale starts from Sunday May twelve and மறக்காம வெயிட் பண்ணிட்டு இருங்க. சண்டே போய் கட கட கடன்னு உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இனிமே உங்க வார்ட்ரோப் பூரா ரோலியோட கலெக்ஷன்ஸ் அப்படியே இருக்கணும். ஃபுல் வார்ட்ரோப் திறந்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் வரிசையா இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. And this tussar is going to be the super duper hit. Already we sold so many uh, tussar sarees and சைட்டுக்காக இப்ப திருப்பியும் நம்ம வந்து செகண்டா வந்து ரீஸ்டாக் பண்ணிடணும். ஆஹ் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இந்த டசர் நம்மளோட ஐகானிக் பீஸ், சிக்னேச்சர் பீஸ்னு கூட சொல்லலாம். இந்த டசர் கண்டிப்பா நம்ம சைட்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப டைம் சிரத்தை எடுத்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம் நாங்க உங்களுக்காக. கலர்ஸ் பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த ஷேட்ஸ் நான் போட்டிருக்க blouse பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் என்ன அழகா எப்படி இருக்கு பாருங்க அந்த லுக். கலர்ஸ், எந்த கலர் சாரி கட்டினாலும் அதுக்கான அழகு இருக்கும். அண்ட் மறக்காம பேர்ல் அக்சசரிஸ் போடுங்க. நான் பாருங்க பேர்ல ஒரு ஒரிஜினல் பேர்ல் இது, நல்ல ஒரு பெருசா ஒரு ரிங் போட்டிருக்கேன். அதுக்கு மேட்சிங் பிரேஸ்லெட் போட்டிருக்கேன். பிளஸ் அந்த பிரேஸ்லெட்டும் அதே பேட்டர்ன்ல இருக்க ஒரு த்ரீ லேயர் பேர்ல்ல இருக்க ஒரு சோக்கர் செட். ஸோ இதோட ஸ்டட் வந்து பேர்ல் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா இது அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அண்ட் இதுக்கு இணை இதுதான், வேற எது கூட இதை கம்பேர் கூட பண்ண முடியாது. Even you Khan compare it with the very costliest silk sarees. அந்த மாதிரி ஒரு பியூட்டி கொடுக்கும். And this is <laughs> coffee powder colour எப்படி இருக்கு பாருங்க. இந்த டார்க் ப்ரௌன்ல இந்த ஒயிட்ல இது வரைக்கும் யாராவது இந்த சாரீ இந்த காம்போல கட்டியிருக்கீங்களா இந்த டிசைனுடன் பாருங்க, கண்டிப்பா இருக்க முடியாது. Because this is the first piece Roli is introducing to the world. And இப்போ நீங்க யார் வாங்க போறீங்களோ அவங்க கிட்ட மட்டுமே இந்த பீஸ் இருக்கும். அண்ட் உடுத்துனா தேவதை மாதிரி இருப்பீங்க. அண்ட் மிஸ் பண்ணாம வாங்கிடுங்க. And this is the next piece. இது வந்து நான் வியர் பண்ணிருக்கிறதுல லிட்டில் டார்க்கர் ஷேட், நல்ல டார்க் வயலட். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஷெல்ஸ் அழகா இருக்கு, ஆர்கன்சால அழகா இருக்கு. அண்ட் இன்னொன்னு ஃபுல்லி ஹேண்ட் embroidery. நிறைய பேர் வந்து மிஷின் இல்லாம ஃபுல்லி ஹேண்ட் வந்து ரொம்ப விரும்புவாங்க. அதுவும் ஃபியூ சாரீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் நாங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிக்குதோ அது வாங்கிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் you can get only from Roli Fashions and go to the site W W W dot Roli Fashions dot com. And WhatsApp சப்போர்ட்டும் எடுத்துக்கலாம் நீங்க eight two seven zero five three double four three nine. And sale starts from Sunday May twelve and wait for it. And ஏதாவது டெக்னிக்கல் இஷ்யூஸ் உங்களுக்கு ஃபைண்ட் பண்ணீங்கன்னா சைட்ல இம்மீடியட்டா நீங்க WhatsApp support எடுத்து அதை கிளியர் பண்ணிக்கலாம். And all the time we are ready to answer your chats and don't miss any of the sarees. And uh, you can buy as much you can <laughs> you can because you can buy as much you can because collections are like that. And uh, திருப்பி ரீஸ்டாக் எவ்வளவு பண்ணணும், எவ்வளவு பீசஸ் தேவை எல்லாமே வந்து நாங்க இப்பதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் எவ்வளவு முடியுமோ நாங்க ப்ரொடக்ஷன் பண்ணிட்டே இருக்கோம். அண்ட் கூடவே ரீசெல்லர்ஸ்க்கும் கூடிய சீக்கிரம் கால் ஃபார் பண்றேன். ஸோ We are going to rock with Miwok <laughs> sarees uh, brand from Roli Fashions and also this tussar, and so many are uh, waiting. So next சாரியும் பார்க்கலாம், நீங்க அடுத்த வீடியோல பாப்பீங்க. அண்ட் உங்களுக்கு இது எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வெப்சைட்ல போயிட்டு இதெல்லாம் உங்களோட மாத்திக்கோங்க. உங்க வார்ட்ரோப் திறந்தீங்க இந்த மாதிரி different different varieties and matching அக்சசரிஸோட இருக்கணும். So don't forget to touch w w w dot roli fashions dot com on Sunday, May twelfth. Bye bye, all the best.